எப்படி இருந்தது?
நல்லா இல்லை, நல்லா இல்லை, போர் அடிக்குது.
ஏன், எதனால
ப்ரோ? படம் எப்படி இருந்தது?
படம் என்ன கதைனே புரியல ஒண்ணுமே.
இந்த பவர்ஸ் எல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க.
ஆமா, அது ஹாலிவுட் படம் டப்பிங் பண்ண மாத்த மாதிரி இருக்குது.
கமல் சார் தான் வந்தார்ல.
வேஸ்ட்டுங்க, அவர் நம்பி தான் வந்தோம். சும்மா ஏதோ ஒரு ரெண்டு சீன் வர்றாரு, அவ்வளோ.
பிரபாஸ் அவரோட ஆக்டிங் எல்லாம் எப்படி இருக்கு?
அவர் எல்லா படத்தையும் பண்ற மாதிரி தான், பில்டப் தான் ஓவரா.
சாங்ஸ் எல்லாம் ஏதாவது?
சாங்ஸ்லாம் இல்ல படத்துல, ஒரே பாட்டு தானே.
3 hours duration.
Waste. First second half ஒரு லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும்.
படத்துல வேற ஏதாவது புதுசா?
அவர் தான் மெயின் ஹீரோ.
அவர் வில்லனா பண்ணிருக்காரு?
இல்ல இல்ல, அவர் ஹீரோ தான்.
ப்ரோ, படத்துல வேற ஏதாவது புதுசா இருக்கா?
புதுசானா அதான் அந்த பீரியாடிக்ல இருந்து நெக்ஸ்ட் 600 இயர்ஸ், 6000 இயர்ஸ் எப்படி இருக்குன்றத ஒரு படத்துல காட்டியிருக்காங்க.
பேக்ரவுண்ட் மியூசிக்ல எப்படி இருந்தது?
மியூசிக்லாம் பரவாயில்ல, ஆனா ஒட்டல படம் எதிர்பார்க்க.
படம் தான் பழைய இது, ஒரு 6000 இயர்ஸ் கழிச்சு நடக்கிற மாதிரி படம். அதில் மிச்சப்படி ஒன்றும் இல்லை.
ஆண்டவரோட ஆக்டிங்?
ஆண்டவர் தான் நாங்கள் செமையாக வந்துட்டாரு. செகண்ட் ஹாஃப் அவர் தான். செகண்ட் ஹாஃப் லாஸ்ட்ல அவர் வந்தாரு. லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் அதான் விக்ரம்ல சொல்ற மாதிரி அந்த மாதிரி இல்லை, ஒரு 3 மினிட்ஸ் வந்தாரு, தூக்கி சாப்பிட்டாரு ஆண்டவர்.
பார்ட் 2க்கு?
அவர் வில்லனிசம் லாஸ்ட்ல ஒரு டைலாக் சொல்றாரு, அங்கதான் ஆண்டவர். மிச்சப்படி படம் நல்லா இருக்கு. First half slow, but second half நல்லா இருக்கு.
பிரபாஸோட ஆக்டிங் எல்லாம்?
பிரபாஸ் ஒரு கம்பேக்னு எனக்கு என்ன தோணுது. பட் ஏன்னா சலார் அவ்வளோ சொல்லிட்டு இருந்தாங்க ரிவ்யூஸ். பட் இது நல்லா கம்பேக்னு எனக்கு தோணுது. ஸோ படம் நல்லா இருக்கு மிச்சப்படி. ஃபேமிலி ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்க ஃபேமிலியோட. ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தா புரியும். ஸோ மிச்சப்படி படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ப்ரோ, சூப்பராக தான் ப்ரோ இருந்தது.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
ப்ரோ, மெசேஜ் இல்லை ப்ரோ, இது கல்கி ஸ்டோரி. நார்மலாக கல்கி இதுலேருந்து லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் காட்டுவாங்க, ஃபுல்லாகவே காட்டுவாங்க. நல்லா இருந்துச்சு, ஒர்த்து தான். மியூசிக் ஒர்த்து, ஆக்டிங் எல்லாம், கேமியோலாம் நிறைய பேர் இருக்காங்க. ராஜமௌலி கேமியோ இருக்காரு, துல்கர் சல்மான் இருந்தாரு, அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க ப்ரோ கேமியோ. விஜய் தேவரகொண்டா இருந்தாரு. கமல் சார் செம ஒர்த்து. லாஸ்டே அவர் தான். அதனால தான் படமே லாஸ்ட் ஹைப்பு தூக்கி விட்டாங்க. கமல் சார் லாஸ்ட்ல வந்து சண்டே கிரியேட் ஆகிற மாதிரி, அவ்வளோதான் ப்ரோ படமே.
பார்ட் 2க்கு?
பார்ட் டூ அதனால தான் ஹைப்பு, கமல் சாரால் தான் ஹைப்பு இல்லை. பார்ட் டூ ஃபைட் சீன்லாம் சூப்பராக இருந்தது. கிராஃபிக்ஸ் செம ஒர்த்து, ஹாலிவுட் லெவலுக்கு இருந்தது. எந்த இடத்துலயும் விஎஃப்எக்ஸ் மாதிரி தெரியல, ஒரிஜினலாக இருந்தது. 3Dல பார்த்ததுக்கு இன்னும் நல்லா இருந்தது. பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆனால் படம் கொஞ்சம் பெருசு, ஃபேமிலியோட பார்த்தா எப்படின்னு தெரியல. படம் பெருசா இருக்கும். நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது.
படம் நல்லா இருக்கு சார்.
என்ன மெசேஜ்?
படத்தில் என்னன்னா பிரபாஸோட காமெடி சென்ஸு, அப்புறம் ஆக்ஷன் சென்ஸு நல்லா இருந்துச்சு. கமல் சார் வந்தார், ஆனால் அந்த அளவுக்கு வரல. கடைசியில் ஃபைட் சீன்ஸில் வரல, சும்மா.
ஃபேமிலியா பார்க்கலாம்?
ஃபேமிலி பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம், கிட்ஸு குழந்தைங்க பார்க்கலாம். அந்த மாதிரி படம் தான் இது.
படம் நல்லா இருக்குண்ணா.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
படத்துல கர்ணன் ஸ்டோரி, மகாபாரதம் ஸ்டோரி எடுத்துன்னு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு பாக்கிறதுக்கு படம்.
போர் அடிக்குதுன்றாங்க.
போரெல்லாம் இல்லைண்ணா, நல்லா தான் இருக்கு படம், நல்லா தான் இருக்கு. இன்டர்வலுக்கு அப்புறம் இன்னும் நல்லா இருக்கு படம்.
கமல் சாரோட ஆக்டிங்?
அதுக்காக தான் வந்தேன் தேட்டருக்கு. நல்லா பண்ணியிருந்தாரு கமல் சார், நல்லா பண்ணியிருந்தாரு.
3 ஹவர்ஸ் லாக் ஆகல?
புரியல.
3 ஹவர்ஸ் இருக்குல்ல படம்?
3 ஹவர்ஸ் போரெல்லாம் இல்லைண்ணா, நல்லா தான் இருந்துச்சு படம். 3 ஹவர்ஸுக்கு போரெல்லாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே.
பாக்குற மாதிரி தான்.
காட்டியிருக்காங்களா?
படத்தோட மேக்கிங் டிஃப்ரெண்டாக காட்டியிருக்காங்களா?
டிஃப்ரெண்ட் வேறு எதுவும் இல்லை ப்ரோ. அதான் நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் எப்படி வருங்காலத்தில் எப்படி இருக்குமோ அதை தான் காட்டுறாங்க நார்மலாக. இப்போ மேட் மேக்ஸ் ஃபியூரி சாகா இருக்குல்ல, அதில் இருக்கிற மிஷின்ஸ் தான் இதில் வச்சிருக்காங்க. வேறு பவர்ஸ் வேறு ஒன்றும் இல்லை. வேறு விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
படத்தோட மியூசிக் சந்தோஷம் எப்படி பண்ணியிருக்காரு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு சாங் மட்டும் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல வந்து மியூசிக் அவ்வளோவா இல்லை. அப்புறம் கமல் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்கு. கமலுக்கு பிரபாஸ்க்கு ரெண்டு பேரும் நல்லா இருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்.
படத்தில் நடிச்சவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
நடிச்சவங்க வந்து ஆக்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரபாஸ் தான் ப்ரோ. பிரபாஸ் அப்புறம் அஸ்தமன் கேரக்டர், இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கு.
இந்த மாதிரி பெரிய படத்தில் ஹீரோயின் பெருசாக ரோல் இருக்காது, இதுலேயாச்சும் ரோல் இருக்கா ஹீரோயினுக்கு?
ஹீரோயினுக்கு தீபிகா படுகோன் மட்டும் தான் அவங்க தான் கொஞ்சம் இது கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் மெயின் ரோல். மீதி எல்லாம் சும்மா தான் வந்துட்டு போன மாதிரி தான்.
செகண்ட் ஹாஃப்க்கு வெயிட் பண்ணுற அளவுக்கு படம் ஒர்த்தா இருக்கா?
லாஸ்ட் லீடு கொடுத்துருக்காங்க ப்ரோ. பார்ட் 2 லீடு கொடுத்துருக்காங்க. அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் என்ன நடந்துச்சு, அதில் அஸ்தமனுக்கும் அப்புறம் கல்கிக்கு என்ன நடந்துச்சு, அதுதான் பார்ட் 2 லீடு கொடுத்துருக்காங்க. சினிமாட்டிக் யூனிவர்ஸ் மாதிரி கொண்டு போகிறாங்க இது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கமல் சாரோட ஆக்டிங் எல்லாம்.
கமல் சார் அவ்வளோ காட்டல ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் காட்டுறாங்க, அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல வந்து அவருக்கு பவர் வருது, அந்த சீரப் இதை கொடுக்குறாங்க, அதை கொடுத்தோன்னா பவர் வருது, அதனால பார்ட் 2 லீடு கொடுக்குறாங்க. பார்ட் 2 கமல் என்ன கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனாக காட்டுவாங்க அவங்க, அவ்வளோதான்.
Thank you.
Thanks.
வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
படத்துல பிரபாஸுக்கு இது ஒரு கம்பேக்கான மூவியா இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும்.
படம் ஏதாவது
டிஃப்ரெண்டான பிரபாஸ் பார்க்கலாம் படத்துல வந்து.
லேகா போகுதா இல்லை கொஞ்சம் ஓகே?
ஒரு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஸ்பீடாவே போயிருச்சு. அண்ட் என்டையரா கிளைமேக்ஸ்ல வந்து அந்த லேக் வந்து மார்க் வச்சுட்டாங்க.
பெரிய படம்னால ஹீரோயின் ரோல் இருக்காது. இந்த படத்தில் ஹீரோயின் பெருசாக ரோல் இருக்கா இல்லையா?
தீபிகா படுகோனுக்கு வந்து அவங்க தான் வந்து ஆக்சுவல் மூவியே. அவங்க இல்லைன்னா மூவி இல்லை. ரிஷப் பண்டிக்கு வந்து அந்த அளவுக்கு ரோல் இல்லை.
படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் சந்தோஷம் எப்படி பண்ணிருக்காங்க?
செம்ம உண்மையிலே ஒட்டி நான் சுத்தமா எக்ஸ்பெக்ட் பண்ண ரோல் அந்த பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்து மிரட்டிட்டாரு. உண்மையிலே பிஜிஎம் மிரட்டிட்டாரு.
படம் எல்லா ஆடியன்ஸுக்குமே பார்க்கலாமா?
எல்லாருமே பார்க்கலாம். ஏன்னா mythological science fiction movie. So வந்து எல்லாருமே பார்க்கலாம்.
பார்ட் 2 வெயிட் பண்றீங்களா?
நான் ரொம்ப வெயிட்டிங். எனக்கு அந்த கமல்ஹாசன் வந்து எப்படி கொண்டு போவாங்க கோசமே நான் வெயிட்டிங் நான் வந்து.
Thank you.
Okay, thank you.
நம்ம பழைய ஆக்டர்ஸோட பார்க்கும்போது இப்ப கமல் சார் வந்து வில்லனா பாக்குறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருந்தாரு. நார்மலா பாக்குறதுக்கு நம்ம ஹீரோவை பார்த்துட்டு திடீர்னு வில்லனா பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீல் குத்துதுண்ணா.
படம் இந்த ஹாலிவுட் லெவலுக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஆமாண்ணா, பயங்கரம்ண்ணா. அவங்க அந்த அளவுக்கு ஒரு எடிட்டிங், ஒரு கிராபிக்ஸ் போட்டு ஒரு விஎஃப்எக்ஸ்லாம் விஎஃப்எக்ஸ் மாதிரி தெரியல. அவங்க அந்த அளவுக்கு அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா ரொம்ப பயங்கரம்ண்ணா. கண்டிப்பா பார்க்கலாம்.
படத்தோட கதையில எது புதுசு சொல்ல வராங்களா இல்லை ஆல்ரெடி பார்த்த கதை தானே?
பாத்துக்கலண்ணா, அது புது கதை தான்.
படம் லேகா இருக்கா இல்லை ஓரளவு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போரா இருக்கு, செகண்ட் ஹாஃப் ஆனா போனதே தெரியல. நான் 3 மணி நேரத்துக்கு சாலிடா பார்க்கலாம்.
படத்துல நடிச்சவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
நடிச்சவங்க எல்லாருமே பக்காவா பண்ணிட்டாங்கண்ணா. பிரபாஸ்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, பாகுபலிக்கு மேல பண்ணிட்டாரு இந்த வாட்டி.
பிரபாஸ் ஒரு கம்பேக்காக இருக்கும் அந்த படம்.
கண்டிப்பா இருக்கும்ண்ணா, கண்டிப்பா இருக்கும்.
பெரிய படத்துல ஹீரோயின் பெருசா ரோல் இருக்காது, இந்த படத்துல ரோல் இருக்கா இல்லையா?
இல்லண்ணா, என்னை பொறுத்த வரைக்கும் ஹீரோயினோட ஹீரோஸ் தான் பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. முக்கியமா கமல் சார்லாம் பின்னி எடுத்துட்டாரு, அவர் வந்து சொல்லிக்கவே முடியாது.
சந்தோஷ் நாராயணன் மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயங்கரம்ண்ணா. மியூசிக் இல்லைன்னா படத்தை வந்து பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்.
செகண்ட் ஹாஃப்க்கு வெயிட் பண்றீங்களா இல்லையா?
கண்டிப்பா நான் கண்டிப்பா வெயிட் பண்ணுவேன்.
இந்த படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்க முடியுமா?
கண்டிப்பா பார்க்கலாம். ஃபேமிலியோட பாக்குற மூவி தானே, கண்டிப்பா பார்க்கலாம்.
Thank you.